திசை புத்தி, அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். ராசிங்கிறது பொதுவானது. நம்ம அந்த கோச்சார சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஏன்னா சந்திரன் தான் வந்து நம்மளுடைய உடம்பு, மனசு. அப்ப நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருப்பது என்னங்க? மனசும் உடம்பும் தான் நம்மளுக்கு மாறிட்டே இருக்கும். மாறாதது அப்படிங்கிறது லக்னம். நம்மளுடைய உயிர் அப்படிங்கிறது மாறாத இருக்கக்கூடியது. அப்ப இந்த உடம்பும் அந்த மனசும் சந்திரன் சொல்லக்கூடிய அந்த கிரகம் நம்மளை இயக்கிறதுனாலதான் தசாபுத்தி வழியா தான் நம்மளை இந்த அதாவது சந்திரன் வந்து இயக்கிட்டே வருவார். அதனாலதான் மாற்றங்கள் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் போன வருஷம் நல்லா இருந்தேன், எனக்கு குரு பயிற்சி சூப்பரா இருந்ததுன்னு சொன்னாங்க, நல்லா இருந்தேன். இந்த வருஷம் குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நான் இந்த வருஷம் நல்லா இல்லை. நிறைய பேர்த்துக்கு அந்த கேள்வி இருக்கும் இல்லையா? ஏன்னா நல்லா இருக்கும்னு ராசிக்கு சொல்லிட்டாங்க, ஆனா எனக்கு ஏன் அந்த பலன் வந்து எனக்கு கிடைக்கல. இப்ப குரு, நம்ம குரு எடுத்துக்கலாம். இப்ப ரிஷப ராசியில குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொதுவா சும்மா ஒரு ஹின்ஸ் மட்டும் நான் சொல்லிட்டு அப்புறம் நான் விளக்கத்துக்கு போயிடுறேன். இப்ப குரு இருக்கார் ரிஷபத்துல. அப்ப ரிஷபத்துல இருக்கக்கூடிய குரு யாருக்கெல்லாம் நல்லது கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுதோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் கொடுப்பாருன்னு சொல்லியாச்சு. அப்ப ரிஷபத்துக்கு குரு ஐந்தாம் இடமான கன்னியை பார்க்கிறார், ஏழாம் இடமா விருச்சிகத்தை பார்க்கிறார், ஒன்பதாம் பார்வையா மகரத்தை பார்க்கிறார் இல்லையா? ஆனா கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டா, மேடம் கா ஜாதகம் நான் குரு பயிற்சி வந்தோடனே சொன்னாங்க, உங்களுக்கு குரு பலன் வந்துருச்சு, குரு பார்வை வந்துருச்சு, கல்யாணம் ஆயிரும் அப்படின்னாங்க. ஆனா இன்னும் இது வரைக்கும் கல்யாணம் நடக்கல. இப்ப விருச்சிக ராசி, அதே மாதிரி மகர ராசி எல்லாம் சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க, குரு பார்வை கோடி நன்மையை கொடுக்கும்னாங்க. ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல. எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா கிடையாது. ஏன் நான் எனக்கு மட்டும் நடக்கல? கேள்வி இருக்கு இல்லையா? குரு பாக்குறாருங்கிறாங்க, குரு பார்வை வந்துருச்சுங்கிறாங்க, திருமணம் பண்ணலாங்கிறாங்க. ஆனா எனக்கு திருமணம் பார்த்தா அமையல, அல்லது குழந்தை பாக்கியம் அமையல, அல்லது எனக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே நடக்கல அப்படிங்கிறப்பதான் அந்த தசா புத்தி. அப்ப உங்களுடைய லக்னத்துக்கு எந்த திசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்? இப்ப நீங்க நீங்களே பார்த்துக்கலாம். நான் வந்து போன கடந்த ஒரு, ஏன்னா இப்ப எல்லாரும் மேக்சிமம் ஜோதிடர் ஆயிட்டோம். நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னா சாதாரண பாமர மக்கள் கூட இன்னைக்கு ஜோதிடத்துல ஒரு ஐம்பது சதவீதம் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா நம்ம ஜோதிட ரகசியங்கள் சேனல்ல வந்து அது ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இங்கே வரக்கூடிய ஜோதிடர்கள் எல்லாமே எந்த ஒளிவு மறைவும் இல்லாம நம்மளுடைய அந்த சேனலுக்காக, நம்மளுடைய நண்பர்களுக்காக இந்த ஜோதிடத்தை வந்து அற்புதமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாமே எடுத்து வச்சுக்கிறாங்க. மேடம் நான் செவ்வாய் திசையில சூப்பரா இருந்தேன், செவ்வாய் திசை சூப்பரா இருந்தேன், ராகு திசை வந்துச்சுங்க மேடம். அவங்களே சொல்லிடுறாங்க எனக்கு ராகு திசை வந்ததுலேருந்து சரியில்லை. அந்த ஏன் சரியில்லைங்கிறத அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அதுக்கு நம்ம ஜோதிடம் வந்து படிக்கணும் படிக்கணும் ஒரு பத்து வருஷம் அனுபவமா இருக்கணும், இது பண்ணிக்கணும். ஆனா நமக்கு ஒரு சில நேரம் பெருமையா இருக்கு, நம்ம சொல்லி கொடுக்கறத வச்சு கூட இந்த அளவுக்கு ஜோதிடம் அவங்க ஐம்பது பர்சன்ட் எடுத்துக்கிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க தெளிவுபடுத்திக்கிறாங்க. அப்ப ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிட்டு அந்த அவங்க ஜாதகத்தை பார்த்தாங்க அப்படின்னா அதை அந்த ஜாதகத்துக்கு உண்டான நிவர்த்திகள், அந்த கர்மாவை நீக்கக்கூடிய வழிமுறைகள் இதெல்லாம் நம்ம சொல்லும்போது அவங்க ஈஸியா செய்யறாங்க. அதை செஞ்சு முடிச்சோடனே பலன் உடனடியே கிடக்குது. அதுதான் நமக்கு முக்கியம், பலன் கிடைக்கணும். அதாவது நாங்க போகாத சாமி இல்லை, போகாத கோவில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லைங்க, எல்லாமே பண்ணி பார்த்துட்டு வந்தோம். ஆனா எதுவுமே நடக்கல. ஏன்னா அங்க உணர்தல் இல்லை, அதாவது புரிதல் இல்லை. அந்த இடத்துல உங்களை புரிய வச்சு உணர வச்சு அந்த இடத்துல நம்ம பண்ணியிருந்தோம்னா ஒரு தீபம் போட்டா கூட அது பலன் கிடைக்குங்க. அது எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், அது அவங்கவுங்க ஜாதகத்துக்கு உண்டான மாதிரி அந்த நாள், அந்த நட்சத்திரம், அந்த ஹோரை, அந்த கிரகத்துக்கு உண்டான அந்த விஷயங்களை நம்ம செய்யும்போது கண்டிப்பா நமக்கு அந்த தாக்கத்துல இருந்து நம்ம நம்மளை கண்டிப்பா நம்ம காப்பாத்திக்கலாம். அதுக்காக தான் ஜாதகம் பார்க்கறது. ஜாதகம் பார்த்தோன்னே எதையுமும் ஆஹ் வளைச்சிட முடியாது. மலையை நான் வந்து பேத்து எடுத்துருவேன், வானத்தை வந்து வில்லா வளைச்சிருவேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி நான் இதை செய்யலாம், இதை செய்ய வேண்டாம் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு ரெண்டரை வருஷம், அதாவது ஒரு தசை பதினாறு வருஷம் நடக்குது அப்படின்னா ஒரு ரெண்டரை வருஷம் எனக்கு ஒரு புத்தி நடக்குது, அந்த புத்தி எனக்கு சரியில்லை, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் நாங்க. அப்பவும் ஜோசியர் சொன்னார், இப்போ எதுலையும் போய் தம்பி முதல்ல போடாதேன்னார். நான் கேட்டேனா? கேட்க விடாது. ஏன்னா நம்மளுடைய கர்மம் என்ன பண்ணுங்க, நம்மளை கேட்க விடாம அந்த இடத்துல செய்ய வச்சு அதன் மூலியமா நமக்கு வருத்தத்தையும் வலியையும் கொடுக்கறதா தசா புத்திகள். சரிங்களா? அப்ப புத்தி மாறிட்டே இருக்கும். நம்ம சொல்றாங்க இல்லையா, அதனாலதான் புத்தின்னு வச்சாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், உனக்கு புத்தி இருக்கா, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்போம். அந்த புத்திங்கிறது எதுங்க? தசா புத்தி. ஏன் அங்க புத்தின்னு வச்சாங்க? அந்த புத்தி என்ன நடக்குதோ அது மாதிரிதான் நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கும். நம்மளுடைய புத்தி அதை தான் யோசிக்குங்க.
நம்ம நவகிரகங்கள் எல்லாம் நம்மளுடைய உடம்புல ஆளுமை செய்யுது இல்லையா? பன்னிரெண்டு ராசி நம்மளுடைய உடம்புல ஆளுமை செய்யுது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு உறுப்புகளை ஆளுமை செய்கின்றன. அதே மாதிரிதானே தசா புத்தியும். அப்போ ஒரு தசை நடக்கும்போது அந்த திசையில முழுக்க அவங்களுடைய குணங்கள் அந்த திசையை திசாநாதனை சார்ந்தே இருக்கும். ஒரு புத்தி நடத்தும் போது அவங்களுடைய எண்ணங்கள், புத்தி, செயல்பாடுகள் எல்லாமே அந்த புத்திநாதனை பொறுத்தே இருக்கும். அப்ப அந்த தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் ஒரே நேரா நட்பா இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த புத்தி சூப்பரா இருக்கும். அப்ப அந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் ஆப்போசிட் பகையா போச்சு. இவன் கொடுக்குறேங்கிறான், இவன் வேண்டாங்கிறான். அங்க என்ன நடக்குங்க? ஒரு போராட்டத்தை கொடுக்கும். அப்ப அதை நம்ம எப்படி சமாளிச்சுக்கலாம், எப்படி நம்ம அதுல இருந்து அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் செஞ்சு நம்ம எப்படி அதுல இருந்து நம்மளை நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம், நம்ம அதுல இருந்து எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம். பெருசா அதாவது சரி பண்ணிக்கிறது மீன்ஸ் என்னன்னா, முழுமையா நான் வந்து எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டேன், நான் முடிச்சுட்டேன் அப்படின்லாம் முடியாது. அனுபவிச்சு அதுக்கப்புறம் அதுக்கான சில வழிமுறைகள் மூலமா நம்மளை என்ன பண்ணிக்கலாங்க, அதுல இருந்து நம்மளை அந்த நெருக்கடிகள்ல இருந்து நம்மளை குறைச்சிக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த திசை யோகத்தை கொடுக்கும், ஏன் யோகத்தை கொடுக்கும், எப்படி யோகத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? கன்னி ராசி கன்னி லக்னம். இப்ப கன்னி ராசியில பிறந்தா என்ன நட்சத்திரத்துல பிறப்பாங்க? உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். கன்னிராசியில பிறந்தா ஃபர்ஸ்ட் சூரிய நட்சத்திரத்துல பிறப்பாங்க, அல்லது சந்திரனுடைய நட்சத்திரத்துல, அல்லது செவ்வாய் திசையில செவ்வாயுடைய நட்சத்திரத்துல பிறப்பாங்க இல்லையா? அப்ப இந்த கன்னிக்கு வந்து பாத்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். லக்னாதிபதி பத்தாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். சரி, புதன் திசை எப்ப வரும்? சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. புதன் திசை ஒரு ஸ்டேஜ், ஒரு நாற்பது வயசு, சூப்பராக தொழில், வருமானம், ஜாதகத்துக்கு தேவையான எல்லாமே கொடுத்துருவோம். அடுத்து சுக்கிர திசை எப்போ வரும்? சுக்கிர திசை வர்றது ரொம்ப ரேரு. சரி, அவங்களுக்கு இப்போ குரு திசை நடக்குன்னு வச்சுக்கலாம். கன்னி லக்னத்துக்கு குரு சாரி கன்னி ராசிக்காரங்களுக்கு குரு திசை நடக்குது.
இந்த திசைக்கு நம்ம இது வரைக்கும் நம்ம லக்கணத்துக்கு தான் பார்த்துருப்போம் திசை. இப்போ நீங்க சந்திரனுக்கு வச்சு ஒரு ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்ப குரு திசை நடத்துறார். குரு ஓகேவா? குரு யாரு? இந்த லக்கணத்துக்கு இந்த ராசிக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதியா? ஆனா சுக்கிர நட்சத்திரத்துல இருந்து திசை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்க. குரு வந்து இங்கேயே வச்சுக்கலாம், ஒரு பூரத்துல நிக்கிறார். பூரம் அல்லது பூராடம் அல்லது பரணி. இங்க நாலு எட்டு பன்னெண்டு, நாலு எட்டு பன்னெண்டு. அதனாலதான் இந்த சுக்கிரனை யோகியா கொடுத்துருக்காங்க. நாலு கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். அப்ப இந்த கன்னிராசிக்கு ஒரு குரு திசை நடக்குது. குரு சுக்கிரனுடைய சாரம் பெற்றிருக்காரு. என்ன பண்ணுவாருன்னா கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு, குடும்பத்தை அமைச்சு கொடுப்பாரு. அதே அந்த திசை முடியும் போது யோகத்தை கொடுத்தாரா? ஆனா இங்க என்ன வாங்கி போயிட்டாருங்க, குருவுடைய சாரத்தை குரு திசை நடந்து சுக்கிரனுடைய சாரத்தை நிக்கிறனால முதல்ல எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்க குருவுடைய வேலை செய்வார். தாயால பிரச்சனை, தாயினா ம தாயினால மனைவி பிரியறது, மனைவியின் மூலமா ஒரு வருத்தத்தை கொடுக்கறது, நண்பர்கள் மூலமாக ஒரு பிரச்சனையை கொடுக்கறது, அந்த மாதிரி கொடுப்பாரு. அதனால நம்ம வந்து திசையை வந்து நம்ம தீர்மானிக்கும் போது திசையோ புத்தியோ, திசை நீண்ட கால திசை, நம்ம ஒரு பதினாறு வருஷத்துக்கு பலன் சொல்ல முடியாது. ஒரு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் தான் ஒரு புத்தி நடக்கும். பெரிய கிரகம் அப்படின்னா குருனா சுக்கிரன்னா ஒரு ரெண்டரை ஆண்டு காலம், சுக்கிர திசைன்னா ஒரு நாலு வருஷம். அந்த சுக்கிர திசையில சுக்கிர புத்தி, ஏன்னா சுக்கிரன் நீண்ட காலம் அப்படிங்கிறப்ப சுக்கிர புத்தி நீளம் அதிகமா இருக்கும், சூரிய புத்தி கம்மியா இருக்கும். ஏன்னா சூரிய புத்தி ஆறு வருஷம், சந்திர புத்தி பத்து வருஷம், அது சந்திர புத்தி கம்மியா இருக்கும். அடுத்தது செவ்வாய், செவ்வாய் புத்தியும் கம்மியா இருக்கும். ராகு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம். இந்த மாதிரி அந்த புத்தி வந்து பெருசா இருக்கும்போது அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்டிக்க மாட்டோம். சரி, நான் கன்னி ராசிக்காரங்க வீடு கட்டணும், வீடு கட்டலான் இருக்கேன். எனக்கு வீடு கட்டுறதுக்கு சரி இப்போ ஒரு செவ்வாய் திசையில பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சனி திசை நடந்துட்டு இருக்குது, சனி திசை நடந்துட்டு இருக்குது. இங்க கன்னி லக்னத்துக்கு யா சனி என்ன சொன்னோம்? சனி இன்னும் சொல்லல, சனி மிடில். இப்போ சனி திசை நடந்துட்டு இருக்குது. நான் வீடு கட்டணும்னு இருக்கேன். நான் இந்த திசையில கட்டலாமா? ஃபர்ஸ்ட் திசையை முடிவு பண்ணிக்கலாம். அதுல எப்ப நான் கட்டலாம்? அதுக்கு கோச்சார குருவுடைய பார்வை இருக்கா? நாலாம் அதிபதியோட குரு சேர்றாரா? நாலாம் அதிபதியை குரு பாக்குறாரா? அந்த காலகட்டம் நம்ம சொத்து வாங்கணும்னா அது நிலைத்து இருக்கும். ஒருத்தர் சொத்து வாங்குவாங்க, வாங்கி கடன் வாங்கி சொத்தை வாங்கி எல்லாம் உருவாக்கிட்டு அதை வீட்டுக்கும் போக முடியாம கடனும் கட்ட முடியாம கடைசியில ஊட்ட விட்டுட்டு நிம்மதி இல்லாம வந்துருவாங்க. சம்பாரிச்ச காசு அத்தனையும் போயிடும்.
புரியுதுங்களா? வீட்டுக்கு மட்டும் இல்லை, தொழிலுக்கும் அதே மாதிரிதான். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதும் அதே மாதிரிதான். இந்த காலகட்டத்தில் பண்ணுனா அது நிலையா இருக்கும்னா அந்த காலகட்டத்தில் பண்ணலாம். நிலை இல்லாம போயிடும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை விட்டுட்டு நம்ம அடுத்த புத்தி வரும்போது நம்ம செயல்பாடுகள் பண்ணலாம். ஆனா நம்மளுடைய கர்மம் என்ன பண்ணுங்க, நம்மளையே விடாது. என்னதான் ஜோசியர் சொன்னாலும் கேட்போமானா கேட்க மாட்டோம். அடுத்தது இந்த கன்னி லக்னத்துக்கு கன்னி ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன், செவ்வாய், குரு, சனி, சூரியன், ராகு, கேது. இந்த சனி திசையும் சூரிய திசையும் என்ன பண்ணும்னா, அதாவது புதனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். சாரி, சனி ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா அஞ்சுக்கும் ஆறுக்கும் உடையவர் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. அதே அதே சூரிய திசை, சூரிய புத்தி அது அப்படியே ஆப்போசிட். ஏன்னா பன்னெண்டாம் இடம் விரயம், எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஆஸ்பத்திரி செலவு, வீட்டில் நிம்மதியாக இருக்காது, வீட்டில் சண்டை சச்சரவு போட்டுட்டு எல்லாமே பிரச்சனையை கொடுத்துரும். சூரிய திசை வருமா? இவங்களுக்கு சூரிய திசை வராது. சூரிய திசை ஆரம்பத்திலேயே முடிஞ்சு போயிருக்கும். அந்த அதாவது அந்த பிரபஞ்சமானது அந்த திசையே வராம பண்ணிருச்சா இல்லையா? ஆனா சனி திசை வரும். சனி புதனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. கடனை கொடுத்தாலும் கடனை நிவர்த்தி பண்ற அளவுக்கு பாக்கியத்தையும் கொடுத்துருவார். சரிங்களா? அப்ப அந்த திசாநாதனுக்கும் அந்த புத்திநாதனுக்கும் உண்டான வழிபாடுகளை நம்ம செய்யணும். சரிங்களா? அதை பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பலன் கொடுக்கும் நமக்கு. அதாவது யோகம் அதிர்ஷ்டங்கிறத இந்த திசை, அந்த மற்ற திசையெல்லாம் மீடியமா போகும். இல்லை இந்த கிரகத்தில் நின்று அந்த புத்தி நடந்துச்சு அப்படின்னா அந்த நேரகட்டம் நமக்கு எதிர்பாராம ஒரு லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியதுதான் இந்த சப்ஜெக்டோட நமக்கு ஒரு பலன் அப்படின்னு. சரிங்களா? சரி, அடுத்தது நம்ம துலா லக்னம் பார்க்க போறோம். துலா ராசி, துலா ராசி. உங்க ராசி உங்களுக்கு என்ன நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருக்கீங்க? தம்பி தம்பி தம்பி, நீங்க உங்க நட்சத்திரம் என்ன, உங்களுடைய ராசி என்ன?